ஹலோ வீவர்ஸ், வணக்கம். நம்ம சிவம் கதையோட அடுத்த தொடரை பார்ப்போம். இப்போ நம்ம பாகம் 21 படிப்போம். குப்தாஜியிடம் அந்த கேள்வி முன் விழித்தான் பல்ராம். பாஸ், நீங்கள் ரொம்ப ஷார்ப், எதை கேட்கணுமோ அதை கேட்கிறீங்க என்றான். நீ என் கேள்வியை பதிலாக்காதே, பதிலை சொல். எப்படி கோவில் மண்டபத்துக்கு வந்தது அந்த நடராஜர் சிலை? என்ன பாஸ், அதான் நான் போன்லேயே சொன்னேனே, ராஜநாராயணன் ஒருத்தன், அவன்தான் அதை கண்டுபிடிச்சவன். அவன் ஒரு அமெரிக்கன் ரிட்டன் தானே? ஆ, software engineer, absolutely. அவனை பார்த்தியா நீ? இல்லை பாஸ், நான் தணிகாச்சலம் பிள்ளையோட அப்போ டீலில் இருந்தேன். நீ டீலில் இருக்கே, ஆனால் அவனோ காரியத்தில் கச்சிதமாக முடிச்சிட்டான். பாஸ், அவன் பிளான் பண்ணி இதை செய்யலை, ரொம்பவும் தற்செயலான ஒரு விஷயம் அது. இதை நான் நம்ப தயாராக இல்லை. அவன் சிலைகளை கண்டுபிடிக்கத்தான் அமெரிக்காவிலிருந்தே மரகதலிங்கபுரத்துக்கு வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஓ, நீங்கள் அப்படி யோசிக்கிறீங்களா? முட்டாள், அப்படித்தான் யோசிக்கணும். பல நூறு வருஷம் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்த ஒரு சிலையை ஒருத்தன் ஒரு நாளில் சாதாரணமாக கண்டுபிடிச்சிட்டான்னா அதை நான் நம்பவா? அப்படின்னா என்னையே திருப்பி கேளு. இந்த ஏட்டுக்கு எவ்வளவு கொடுத்தே? 5 லட்சம். வேஸ்ட். ஒன்று இது போலியாக இருக்கணும், இல்லை இதே போல் ஒன்று அவங்ககிட்ட இருக்கணும். நம்ம வேலையை இப்போ அவன் பார்க்குறான். அப்படியா சொல்கிறீங்க? அது மட்டும் இல்லை, நீ ஒரு துரோகின்னு சொல்கிறேன். பாஸ், ஆமாம், அந்த ஆளை ஏன்டா கொலை செஞ்ச? நான் தான் ஃபோன்லேயே சொன்னேனே, அவன் போலீஸுக்கு போவேன்னா. முட்டாள், அவனை கடத்தி இங்கே கொண்டுக்கிட்டு வந்திருக்கலாம்னு தானே. அப்போ எனக்கு அது தோணாமல் போயிடுச்சு பாஸ். இப்போ அதெல்லாம் அதனால் போலீஸே வேறு இந்த விஷயத்தில் நல்லா இழுத்து விட்டுட்டே. ஓசைப்படாமல் தேடி எடுக்க வேண்டிய ஒரு காரியத்தை உன்னை அவசரம் கெடுத்துடுச்சு. பாஸ், நீ இந்த காரியத்துக்கு லாய்க்கில்லை. உன்னால் இன்டர்நேஷ்னல் லெவலில் டெவலப் ஆக முடியாது. நீ ஒரு அவசர கொடுக்க. குப்தாஜி அதிகபட்சம் 5 நிமிடம் கூட அவனிடம் பேசவில்லை. அவன் நடுங்கத் தொடங்கிவிட்டான். உன்னை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பெரிய பிளான்லாம் பண்ணுறது ஆபத்து. நீ ஒரு முட்டாள். மன்னிச்சுக்குங்க பாஸ். உன்னை மன்னிச்சா நான் மாட்டிக்குவேனே. குப்தா சொன்ன விதத்தில் ஒரு அசாத்திய கூர்மை. ரமணி சாஸ்திரியும் வெளவெளத்து போய் விட்டிருந்தார். குப்தாஜி அடுத்த அந்த நாய்களைத்தான் பார்த்தார். அதுவரை அவன் வரையில் நட்பாக விளையாடிய அசைவ விளையாடிய அவை அவன் பார்த்த பார்வைக்கு புதிய அர்த்தத்தை உணர்ந்த மாதிரி அவன் மேல் ஆவேசமாக பாய்ந்தன. அவன் அலற ஆரம்பித்தான். சாஸ்திரி, இன்னும் 15 நிமிஷத்தில் அவன் செத்துடுவான். புதைச்சுட்டு வந்து என்னை பார். பாஸ் ப்ளீஸ் சேவ் மீ. நான் உங்கள் விசுவாசி. உங்களுக்காக நான் பேங்க் ஆஃபீஸர் வேலையே. அவன் அலறலுக்கு நடுவில் பேசாதே என்கிற மாதிரி ஒரு டாபர்மேன் அவனது குரல் வளையை எகிரி கவ்வியது. ரமணி சாஸ்திரி உறைந்து போய்விட்டான். குப்தாஜியோ பிரீஃப் கேஸுடன் கட்டிடத்துக்குள் நுழைந்து கொண்டிருந்தார். ஆர்கியாலஜியில் இருந்து ஒரு குரூப்பே வந்திருக்கிறது. மூத்த வரலாறு ஆய்வாளர் கிருஷ்ணசாமி என்பவரும் வந்திருந்தார். நடராஜர் விக்கிரகத்தை சுற்றி சுற்றி வந்து பார்த்து கொண்டிருந்தார். சால்ட் பேப்பர் தேய்த்ததும் ஒரு சொட்டு ஆசிட் விட்டும் சோப் ஆயிலால் ப்ரஷ் செய்தும் சுண்ணாம்பை பூசிய விதவிதமாக அந்த விக்கிரகத்தை சோதித்த அவர்கள் இறுதியாக ராட்சச வில் தராசில் ஒன்றில் எடையிட்டும் பார்த்தனர். கிட்டத்தட்ட 64 கிலோ நிறை இருந்தது. நடராஜர் மூர்த்தியின் திருவாச்சியில் தகதகவென தீச்சுடர் போல செதுக்கப்பட்டிருந்த தீ நாக்குகளும் 64 இருந்தன. பீடத்தின் காலடியில் முயலகனை மிதித்து நிலையில் பீடத்திலும் 64 வரிகள் வரிக்கோடுகள். இந்த மூர்த்தி விக்கிரகம் புராண காலத்து இல்லை. 64 திருவிளையாடல் புரிந்தவன் ஈசன் என்கிற இண்டிகேஷனல்ல இந்த சிற்பத்தில் எல்லா லெவல்லையும் இருக்குது. ஆகையால் இது இதிகாச புராண காலத்து சிற்பமாக இருக்க வாய்ப்பில்லை. சிவபெருமானோட திருவிளையாடல்கள் முடிந்து அது பற்றி தெரிய வந்து ஆகமத்தால வழிபாடுகள் உயிர்ப்பிக்கப்பட்ட காலத்தில் இதை யாராவது அரசர்கள் தங்களுடைய சுய பிரதாபத்துக்காக செய்து இந்த கோவிலுக்கு கொடுத்துருக்கலாம். ஆய்வாளர் கிருஷ்ணசாமி தனது யூகத்தை சொல்ல ஆர்கியாலஜின் சீனியர் ஷாநவாஸ் ஜாவா சுமித்ரா தீவுகள் மட்டுமே கிடைக்கிற உயர்ந்த ஜாதி மரகதக்கல் இது. சென்ட் மதிப்பு போட்டால் பல லட்சம் சென்ட்டுக்குள்ளார அடங்குற இதோட மார்க்கெட் மதிப்பு மட்டுமே 30 கோடி இருக்கலாம். நான் சொல்கிறது மரகத கல்லுக்கு மதிப்பு மட்டும்தான். அதோட வேலைப்பாடு ஏன்ஷியன்ட் வேல்யூஸை சேர்த்தா இது ஒரு விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். இதை இங்கே இவ்வளவு பெரிய படையா வெளிப்படையாக வச்சுக்கிறது ஆபத்து. மாஃபியாக்கள் குரூப்னு ஒன்று இருக்குது. அவங்க இந்த மாதிரி பொக்கிஷங்களை அதிரடியாக கடத்துகிற பயங்கர திறமைசாலிங்க. அவங்க மூலமாக நம்ம இந்தியாவை விட்டு வெளியே போயிருக்கிற பொக்கிஷங்களுக்கு ஒரு அளவே கிடையாது.
நவாஸ் சொன்னது எல்லோருக்கும் கிறுகிறுப்பை தந்தது. அருகிலேயே இருந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருந்த பட்டரும் தீட்சதரும் கூட கொஞ்சம் கலங்கித்தான் போனார்கள். அஃப்கோர்ஸ் மிஸ்டர் ஷ்னவாஸ், இந்த கோவிலுக்கு சொந்தமான முக்கியமான ஓலைச்சுவடிகள் திருட்டு போயிருக்கு. அதுக்காக கோவில் தர்மகர்த்தா கொல்லப்பட்டிருக்கார். அதனால தான் இந்த விக்கிரகம் கிடைச்சதுல இருந்து இங்கே போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு என்றார் கிருஷ்ணசாமி. இந்த போலீஸ் பந்தோபஸ்தெல்லாம் சுண்டைக்காய் மிஸ்டர் கிருஷ்ணசாமி. ஒரு பட்டாளியனே இருந்தாலும் குறி வச்சுட்டா அடிக்கிறவங்க தான் 5X பார்ட்டிங்க. தென் என்ன பண்ணலாங்கிறீங்க? இதை இம்மீடியட்டாக சென்னை மியூசியம் கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிடுறது பெட்டர். அங்கே செக்யூரிட்டி சிஸ்டம் அட்வான்ஸாக இருக்குல்ல இருக்குது. இல்லை கூடாது, இது இந்த கோவில் சொத்து. இதை இங்கேருந்து கொண்டு போக நாங்கள் யாரும் அனுமதிக்க மாட்டோம். இது மியூசியத்தில் கண்காட்சி பொருளாக இருக்கிறதுக்கு கண்டுபிடிக்கப்படலை. இது பூஜிக்கப்பட வேண்டிய மூர்த்தி. இந்த மூர்த்தியோட சக்தி பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆராய்ச்சி பண்ணுறேன்னு நீங்கள் இதை தொட்டு பார்த்ததே தப்பு. அதுவரை அமைதியாக இருந்த தீட்சதர் அலறினார். பட்டரும் ஒத்து ஊதிடத் தொடங்கினார். ஆமாண்ணா, இருந்திருந்து பல நூறு வருஷம் கழிச்சு இது கிடைச்சிருக்கு. இதை போய் கொண்டு போறேன்னா என்னன்னு அர்த்தம்? பட்டர், இங்கே நோ சென்டிமெண்ட். நான் இங்கே சட்டப்படித்தான் எதையும் பேச முடியும். இது இங்கே இருந்தால் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்டர்நேஷ்னல் லெவலில் இதை கடத்த முயற்சிகள் செய்வாங்க. அதனால் உங்கள் உயிருக்கும் மற்றவங்க உயிருக்கும் தான் ஆபத்து. ஷ்னவாஸ் தனது நியாயத்தை சொன்னார். இல்லை, ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த நடராஜர் மூர்த்தியை காணாமல் போனதுலேருந்து இப்போ திரும்ப கிடைக்கிறது வரை எல்லாமே திருவிளையாடல். இது இனிமே இந்த ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, போகவும் போகாது. இதோட சேர்ந்து இன்னும் 2 விக்கிரகங்கள் இருக்குது. கூடிய சீக்கிரம் அதுவும் கிடைச்சிடும். அப்படி கிடைச்சிட்டா அதையும் இந்த மூர்த்தியையும் இந்த ஊர் இடிஞ்ச கோயிலில் வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜையும் ஆரம்பிச்சு விடுவோம். வாஸ்தவத்தில் இது அந்த கோவில் சொத்து. பத்திரமா பாதுகாக்கிறதுக்காக இந்த கோவில் சுரங்க அறையில் கொண்டு வந்து வச்சவர் பிரம்மானந்தாங்கிற ஒரு பட்டர். தீட்சதர் இந்த புதிய கோணத்தை காட்டினார். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆய்வாளர் கிருஷ்ணசாமி சற்று முன்னால் வந்தார். எனக்கு இந்த ஊரோட விஷயங்கள் அத்துப்படி. பல முன்னோர்கள் சொல்லிவிட்டு போனது, பழைய புஸ்தகங்களில் படித்து தெரிஞ்சுண்டது, அவ்வளவுதான். ஏன் இடிஞ்ச கோவிலில் கல்வெட்டு போதுமே, எல்லாத்தையும் சொல்லுமே. அப்போ அந்த கோவிலுக்கு போய் முதல்ல பார்ப்போமே. கிருஷ்ணசாமி கிளம்பியே விட்டார். அப்பொழுது வேட்டி நுனியை பிடித்தபடி ராஜநாராயணன் வந்து கொண்டிருந்தான். இப்படி 21 முடிச்சிருக்கு. இப்போ 22வது பாகத்தை பார்ப்போம். இடிந்த கோவிலை பார்க்க கிளம்பி கொண்டிருந்த கிருஷ்ணசாமியும் ஷ்னவாசும் எதிரே வரும் ராஜநாராயணன் பார்த்து தேங்கினார்கள். தீட்சிதர் உற்சாகமாய் அவனை அறிமுகப்படுத்த தொடங்கினார். இவர்தான் இந்த நடராஜமூர்த்தி வெளிப்படவே காரணம். இவர் பெயர் ராஜநாராயணன். அவர்களும் மகிழ்ச்சியோடு கை குலுக்கினார்கள். உங்கள் கண்டுபிடிப்போட வேல்யூ எவ்வளவுன்னு தெரியுமா?
ஷ்னவாஸ் கேட்டார். ராஜநாராயணன் விழித்தான். நியர் தென் 50 crores. இது கூட அப்ராக்சிமேட் வேல்யூ தான். புராதனத்துக்கெல்லாம் மதிப்பு வைக்க நம்மளால் முடியுமா? அங்கே ஒரு வார பத்திரிகை நிருபரும் வந்திருந்தார். எக்ஸ்கியூஸ் மீ சார், அந்த சிலைக்கு பக்கத்தில் போய் நில்லுங்களே, நான் ஒரு படம் எடுத்துக்கிறேன். அந்த நிருபர் கரங்களில் ஜப்பானிய ஜூமர் குழல் கொண்ட கேமரா. நோ, வேண்டாம், நான் இதையெல்லாம் பெருசாகவே நினைக்கலே மறுத்தான். நீங்கள் நினைக்காம இருக்கலாம், ஆனால் எங்களால் அப்படி இருக்க முடியாது. இது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், ப்ளீஸ் வாங்க Rajnarayanan, come on, let us come with closer என்றபடியே கிருஷ்ணசாமி அவன் தோள் மேல் கைப்போட்டு நடராஜமூர்த்தி சிலையை ஒட்டி நிற்க நிருபர் மலமளவென்று வெளிச்ச நொடிகளை உருவாக்கி அவனை கேமராக்குள் சிறைப்பிடித்து கொண்டார். அப்ப அந்த இடிஞ்ச கோயிலுக்கு மீண்டும் கிருஷ்ணசாமி பழைய கோவிலை ஞாபகப்படுத்தினார். பேஷா போய் பார்க்கலாம், ஒரே ஒரு கண்டிஷன் என்றார் தீட்சிதர். என்ன? அந்த கோவிலில் உங்களால் யாருக்காவது ஏதாவது தப்பா விபத்தா நேரிட்டா வருத்தப்படக்கூடாது. விபத்தா? எங்களுக்கா? ஆமாம், அந்த கோவிலுக்குள்ளார ஆறு கால பூஜை நடக்கும்போது தான் பக்தர்கள்லாம் சகஜமாக போய் வர முடியுங்கிறது ஏடோட தகவல். நானே கேட்கணும்னு இருந்தேன். அந்த ஏடு என்ன ஈஸ்வர லிபியா? இவ்வளவு நம்பிக்கையோட சொல்கிறீங்களே. நிச்சயமா அது ஈஸ்வர லிபியே தான். அதனால தான் ஊரில் யாரும் அங்கே போகிறது கிடையாது. இது காலங்காலமாக நிலவர சாதாரண நம்பிக்கையாக கூட இருக்கலாம் இல்லையா? வெறும் நம்பிக்கைக்கும் காலங்காலமாக நிலவர நம்பிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எல்லா நம்பிக்கையும் ஒன்று தான் தீட்சிதர். ஒரு கோவிலுக்கு போய் பார்க்குறதால ஆபத்து வரும்னா என்னால் அதை ஜீரணிக்க முடியல. அது கோவிலா இல்லை சுடுகாடா? கிருஷ்ணசாமியிடம் கணிசமாய் கோபம் வெளிப்பட்டது. கரெக்ட் சார், இவங்க எல்லாம் விஷயங்கள்லாம் மிகையாகவே சொல்கிறாங்க. நேற்று நான் கூட அந்த இடிஞ்ச கோவிலுக்கு போனேன். எனக்கு எதுவும் ஆகலை. மாறா அங்கே யாரோ ரகசியமாக ஒளிஞ்சுக்கிட்டு ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணிச்சு. ராஜநாராயணன் கிருஷ்ணசாமிக்கு பக்கவாத்தியம் போல பேசினான். அவன் இப்படி வெட்டியே பேசுவது தீட்சிதருக்கு எரிச்சலைத்தான் தந்தது. அம்பி ராஜநாராயணா, செத்த சும்மா இருக்கியா? உன்னை சுற்றி எவ்வளவோ நடக்கிறது, ஆனால் அதை புரிஞ்சுக்காம பேசுகிறதே உனக்கு வழக்கமாக போச்சு. புரிஞ்சுக்காம பேசலை தீட்சிதரே, புரிஞ்சிட்டு தான் பேசுகிறேன். சரி கிளம்புங்கோ. ஒரு விஷயம் நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதை தள்ளி வேணா போடலாம், ஆனால் தடுத்து நிறுத்த முடியாது. தீட்சிதரே முதலில் கால் எடுத்தார். அவர்களும் புறப்பட்டனர். ஒரு கூட்டமாய் தீட்சிதரும் பட்டரும் அந்த ஆர்கியாலஜிஸ்டுகளும் வீதி வழியே இடிந்த கோவிலை நோக்கி செல்வதை ஆங்காங்கே பலரும் பார்த்தார்கள். போன வாரம் வரையில் மிக அமைதியாக இருப்பது தெரியாமல் இருந்த மரகதலிங்கபுரம் ஒரு வாரமாய் தினம் ஒரு அதிர்ச்சிக்கும் ஆச்சரியத்திற்கும் உள்ளாகி கொண்டிருப்பது அவர்கள் முகங்களில் அப்பட்டமாக தெரிந்தது. இன்னும் என்னென்னலாம் நடக்கப் போகிறதோ என்கிற கேள்வியும் பயமும் கூட அவர்கள் முகங்களில் தெரிந்து கொண்டிருந்தது. இதற்கிடையில் தர்மகர்த்தாவின் வீடும் அவரது வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க வந்திருந்த கூட்டத்தவர்களும் கூட தீட்சிதர் ஒரு கும்பலோடு நடந்து செல்வதை பார்த்தார்கள். எதிரில் இன்ஸ்பெக்டர் வேறு மோட்டார் பைக்கில் வந்து அவர்கள் அருகே தங்கி நின்றார். தீட்சிதரையும் ஒரு தினுசாக பார்த்தவர், எங்க சாமி கிளம்பிட்டீங்க என்றார். நம்ம ஊர் இடிஞ்ச கோயிலை இவாளெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா, அதான் கூட்டிகிட்டு போயின்னு இருக்கேன். அந்த கோவிலுக்கா? ஆமாம், வேண்டான்னேன், இவா கேட்கல. நான் நீங்கள் அங்கே திருட்டு பசங்களை பார்க்கத்தான் கிளம்பிட்டீங்களோன்னு நினச்சேன். யாரை சொல்கிறேல்? அதான் சாமி, கோவிலில் திருட வந்து நாய்க்கடிப்பட்டு இப்போ வைத்தியர்கிட்ட வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. அதான் சாமி உங்களை பார்க்க வந்தேன். அந்த 4 பேரில் 2 பேர் வெறி பிடிச்ச நிலையில் இருக்காங்க. ஒருத்த நிலை என்னாகும்னு தெரியல. ஆனால் ராஜரத்னங்கிறவன் மட்டும் பரிபூரணமாக குணமான மாதிரி தெரிகிறான். மோசமான எப்படி இருக்கா? நாய் மாதிரியே குலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாயிலையும் எச்சில் ஒழுக ஆரம்பிச்சிடுச்சு. வைத்தியரும் இனி என்னால் இவங்களை மனுஷனாக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இன்ஸ்பெக்டர் குரலில் வருத்தம் பளிச்சிட்டது. தீட்சிதரும் அவர் பேச்சால் மருண்ட மாதிரி தெரிந்தது. ஆர்கியாலஜிஸ்ட் கிருஷ்ணசாமியும் நவாஸும் விஷயம் புரியாமல் நின்றனர். ஒன்றுமில்லை, நீங்கள் கோவிலில் பார்த்த நடராஜர் விக்கிரத்தில் இருந்து கோவிலையே கொள்ளையடிக்க ஒரு கூட்டம் முயற்சி செய்தது. ஆனால் காலபைரவர் சுவாமி அவங்களை தடுத்துட்டார். அவங்களால 2 பேர் தான் இப்படி கிடக்குறாங்களாம். தீட்சிதர் விளக்கினார். அவங்களை நாங்கள் பார்க்க முடியுமா? ஷ்னவாசையும் ஆர்வம் தொற்றிக்கொண்டது. பேஷா, ஆனால் அவளை நீங்கள் பார்த்து என்ன பண்ண போறேன்? ஒரு ஆர்வம் மட்டும் இல்லை, எச்சரிக்கையும் கூட. எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் இந்த மாதிரி திருடங்கத்தான். அவங்களை பார்த்தா எந்த கோஷ்டின்னு தெரிய வரலாம் இல்லையா? ஓ, நீங்கள் அப்படி வரேலா? சரி வாங்கோ, முதல்ல அவளை பார்த்துட்டே அப்புறமா இடிஞ்ச கோவிலுக்கு போவோம். தீட்சிதர் மிக இயல்பாக அவர்களிடம் பேசினார். பின் இன்ஸ்பெக்டரும் அவர்களையே அறிமுகப்படுத்தி வைத்தார். ஷ்னவாஸ் பரஸ்பரம் விசாரிக்க ஆரம்பித்தார். உங்கள் பேர்? குமாரவேல். இவ்வளவு நாள் எங்கே இருந்தீங்களோ தெரியல. இனி நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கும். நானும் கேள்விப்பட்டேன் மிஸ்டர் ஷ்னவாஸ். இப்போ இந்த மரகதலிங்கபுரம் மேலே இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்வை விழுந்திருக்கிறதா? You are correct. அது மட்டும் இல்லை, கிடைச்சிருக்கிற மரகதலிங்கம் ஒரு சாம்பிள் தான். கிடைக்க வேண்டியது நிறைய இருக்குது. திருட்டு போன ஏட்டுக்கட்டுகள் போதுமே எதிரிகளுக்கு வழிகாட்ட. ஷ்னவாஸ் சொல்ல தீட்சிதர் பார்வை ராஜநாராயண் பக்கம் திரும்பியது. ஆராய்ச்சி ஆராய்ச்சி என்று அதையே தொழிலாக கொண்டவர் கூட நம்புகிறார். ஆனால் மவனே, நீ நம்பாம முரண்டு பிடிக்கிறியே என்று அது கேட்கிறார் போல் இருந்தது. அவன் அதற்கெல்லாம் அசைந்து கொடுக்காமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டான். அவர்களும் நடக்கத் தொடங்கினர். இன்ஸ்பெக்டர் தன் மோட்டார் பைக்கில் முன்னால் சென்று அந்த கொள்ளையர்களை அடைத்து வைத்திருந்த கல்யாண மண்டபம் முன்னால் போய் காத்திருக்க ஆரம்பித்தார். அனைவரும் வந்து சேரவும் உள்ளே அழைத்து சென்றார். உள்ளே நுழைந்த நொடி பொழுதில் தூக்கி வாரி போட்டது. வைத்தியர் சட்டையெல்லாம் கிழிந்து மயங்கி கிடக்க ராஜரத்னம் கடம்பனும் கூட படுக்கையில் தங்களை மறந்த மயக்கத்தில் இருந்தனர். அந்த முற்றிப்போன நாய் போலவே குரைத்த திருடர்களை காணவில்லை. அவர்கள் இருவரும் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தனர். அந்த ஓட்டம் அச்சு அசல் நாய்கள் ஓடுவது போலவே இருந்தது. வழித்தடத்து பள்ளமேடுகளில் அவர்கள் தாவி ஏறிய விதமும் திரும்பி பார்த்தபோது கண்களில் தெரிந்த கொரூரமும் துரத்தும் சென்டரி போலீஸையே ஒரு வினாடி உலுக்கி எடுத்தது. வழியில் சிலரும் கூட அந்த ஓட்டத்தை பார்த்து கதிகலங்கி போனார்கள். ஓடும் வழியில் இருந்தும் இடிந்த கோயில் அதை அவர்கள் கடக்கும்போது கோபுரத்தில் அமர்ந்து கொண்டிருந்த வீரியன் கழுகும் அதை பார்த்தது. துரத்தி கொண்டு வரும் சென்ட்ரி போலீஸ்காரர்களுக்கு நடுவில் சரால் என பாய்ந்து பறந்து அது அந்த போலீஸ்காரர்களின் ஓட்டத்தை தடுத்தது. அவர்களும் கழுகை பார்த்து தேங்கி நிற்கவும் அந்த இரண்டு பேரும் அருகில் உள்ள சோளக்காட்டுக்குள் நுழைந்து விட்டிருந்தனர். வீரியன் என்னும் கழுகு தன்னுடைய கடமை முடிந்தது என்கிற மாதிரி மீண்டும் கோபுர கலசத்துக்குள் போய் அமர்ந்து கொண்டது. துரத்தி கொண்டு வந்த போலீஸ்காரர்கள் முகத்தில் பலத்த ஏமாற்றம். இப்படி 22வது பாகம் முடிஞ்சிருக்கு. அடுத்த பாகத்தை அப்புறமா பார்ப்போம்.